இப்போ நடந்து முடிஞ்ச thuglife ஆடியோ லான்ச்சில் ஆக்ட்ரஸ் அபிராமி அவர்கள் பேசும்போது கமல் சார் ஃபேன்ஸுக்கும் மணிரத்னம் சார் ஃபேன்ஸுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க ஒருத்தர் பேர் சொல்லும்போது மட்டும் அரங்கமே அதிர்ச்சி. அது யாருன்றதை நீங்களே பாருங்கள்.
கமல் சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். மணி சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். ரஹ்மான் சார் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். சிம்பு அவர்கள் ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். எனக்கு பேச 5 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பேசிடுறேன்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு அலப்பறையை கொடுத்துருவோன்றாங்க. அண்ணா, கை மட்டும் அப்படி காமிச்சிட்டீங்கன்னா.
நீங்க சொன்னாதான் கேட்பாங்க.